எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு இந்த விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் மாவட்ட வட்டத்தில் இருக்கக்கூடிய அருங்குறுக்கைங்கிற கிராமத்தில் வந்துட்டு ஆலியாத்தா உடனுறை காளியாத்தா கோயிலுங்க. இந்த கோயிலில் வந்துட்டு சிறப்பு தேரோட்டம். இது வந்து எங்கள் ஃப்ரெண்டோட ஊருங்க. நாங்கள் வந்துட்டு இந்த திருவிழாவுக்கு போயிருந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பெரிய தேரை வந்து வடம் பிடிச்சி அழகாக கையிலேயே எடுத்துகிட்டு வராங்கங்க. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் திருவிழாங்களாம். இதில் வந்துட்டு நாங்கள் ஒரு நாள் கலந்துக்கிட்டோங்க. என் ஃப்ரெண்டு வந்து எங்களை கூப்பிட்டு போயிருந்தா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அங்கே எல்லா சாமியும் பார்த்தீங்கன்னா கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்பேற்பட்ட பக்தி பார்த்தீங்களா? ஏன்னா இங்கே வந்து சென்னையில் நாம இருக்கிற பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டிகள், மாட்டு வண்டி, அப்படி இல்லை டிராக்டரு, அதுக்கப்புறம் நிறைய தேர் மாதிரி வண்டிகள்லாம் நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரி தான் வச்சு எடுத்துட்டுறாங்க. அந்த வண்டி கூட கூட ஒரு 10 பேர் வர்றது கிடையாதுங்க. ஆனால் இந்த கிராமத்தில் நடந்த திருவிழாவில் நான் ரொம்ப பிரமிச்சு போயிட்டேங்க. அவ்வளோ சிறப்பாக இருந்தாங்க. இந்த தேரை வந்து எத்தனை கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான வாலிபர்கள், இளைஞர்கள் சேர்ந்து அந்த தேரை அவ்வளோ அழகாக அந்த அம்மனை வடம் பிடிச்சி எடுத்துகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பந்தத்தை ஏந்திட்டு வராங்கங்க. எந்த லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டுன்னு எதுவும் கிடையாதுங்க. அந்த பந்தம் எடுத்துகிட்டு அந்த பந்தத்தோட வெளிச்சத்தில் மட்டும்தாங்க இந்த அம்மனை எடுத்துகிட்டு வராங்க. பாரம்பரிய முறைப்படி திருவிழா நடந்ததுங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த தேர் இழுக்கும் போதெல்லாம் நாங்கள்லாம் பரவசம் ஆயிட்டோங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. இது வந்து அக்கா தங்கை ரெண்டு அம்மனும் ஆலியாத்தா காளியாத்தான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செய்கிற முறையோட அவங்க கிராமப்புற கிராம மக்கள் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குடும்பத்தினர் எடுத்து இந்த திருவிழா நடத்துகிறாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஐயனார், எல்லை தெய்வங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நடத்துகிற திருவிழாங்க இது. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து நாங்கள் பெரிய thanks சொல்லிட்டோம். ஏன்னா எங்களெல்லாம் இன்வைட் பண்ணி இந்த திருவிழாக்கு எங்களை கூப்பிட்டதுனால ரொம்ப நல்லாவே இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி திருவிழாக்கள் கிராமப்புறங்கள் நடக்கிற எல்லா திருவிழாக்களையும் கலந்துக்கோங்க. இன்னும் நிறைய படையல்லாம் வைப்பாங்கல்லங்க. பகலில் வந்து நிறைய படையல், மஞ்சள் நீராட்டு விழா நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் நடந்துகிட்டே இருக்குங்களாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பக்தி பரவசம்னா அந்த கிராமத்தில் பார்த்து நான்லாம் ரொம்ப பயங்கரமாயிட்டேங்க. அந்த அளவுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. அந்த இளைஞர்கள்லாம் பார்த்தோன்னே நான்லாம் பிரமிச்சு போயிட்டேன். அவ்வளோ அழகாக அவங்க வந்து ஒரு பக்தி சிரத்தையோடு அந்த அம்மனை வந்து தோளில் வச்சு எடுத்துகிட்டு வர்றாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க.